ஐயா மாமி என் வைஃப் விசாலம். ஹ்ம். என்னங்க அது? இது வச்சாங்க? இது கூட முட்டைய நான் ஆம்பளை இவங்க பொம்பள தானே நாங்க ரெண்டு பேரும் குழந்தை வைக்க முடியுமா? ஐயோ எங்க ரெண்டு சேர்த்து வைங்க நாங்க குழந்தை வைக்கணும்.

கையில முட்டையை வச்சுக்கிட்டு கிணறு கிணறுன்னு சொல்லிட்டு வரிய இது என்ன திருஷ்டி கழிச்சு முட்டையா அதையெல்லாம் இந்த கிணத்துல போடக்கூடாது அதை பால் கணத்துல தான் போடணும் ஆமா ஆமா கிணறு கூட தெரியாது ஒரு ஆம்பளை

ஐயிரே சொன்னதெல்லாம் எனக்கு இப்போதான் புரியுது நல்ல ஐயிரே ரொம்ப நல்ல மாமி ஐயோ ஐயிரே சொன்னானே மாமியே சொல்லாத இந்த இடத்துக்கு என்ன தடவரே யாரும் வர கூடாது இது ஜெனரல் वार्डமா யார் வேணாலும் உள்ள வரலாம் ஐயோ நான் உங்களை சொல்லING டாக்டர் கீப்வர் எப்படி இருக்கு இஸ் ஆல்ரைட் இப்போவே நீங்க டிசார்ஜ் பண்ணி கூடிட்டு போலாம்